ஹாய் ஹலோ, இன்றைக்கி சூப்பரான ஒரு முட்டை குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். முட்டை உடச்சி ஊற்றி குழம்பு. சூப்பரான இந்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் சூடு பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரஃப்பாக தான் இது கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அரைக்கிறதுக்காக நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக வதங்கினா போதுங்க. அஞ்சு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். அதுவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவு கலர் சேஞ்ச் ஆனால் ப போதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் மறுபடியும் நாலு ஸ்பூன் ஆயில் விடுறேன். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்டார், மூணு லவங்கம், ஒரு ஏலக்காய் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். நான் பாதி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அரைக்கும் போதே பாதி வெங்காயம் எடுத்து வச்சுருங்க. பாதி தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் ஊற்றிடலாம். நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் அது வீடியோவில் காட்டலை. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லாம் ஒன்று போல் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கலாம், ஏன்னா முட்டை ஊற்றும் போது திக்காகும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு நம்ம கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ தேங்காய் சேர்த்துடலாம். நான் அரை முடிக்கும் கம்மியாக தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதுக்கு நான் ஆறு முட்டை எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை நல்லா ஸ்லோவில் வச்சுட்டு இந்த மாதிரி கிண்ணத்தில் நீங்கள் ஊற்றி ஊற்றுனீங்கன்னா முட்டை நல்லா இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரிஞ்சிடும். ஸ்லோவாக ஒன் பை ஒன்னாக நம்ம எல்லா முட்டையும் ஊற்றிக்கலாம். அடுப்பை ஸ்லோவில் வச்சிடலாங்க, இல்லைன்னா முட்டை மொத்தமாக மிக்ஸ் ஆகிடும். நீங்கள் ஸ்லோவில் வச்சாதான் உங்களுக்கு முட்டை அப்படியே இருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். இப்போ முட்டை நல்லா வெந்துடுச்சு. நீங்கள் கரண்டியில் அப்படியே சும்மா லைட்டாக ஷேக் பண்ணுற மாதிரி பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான ஒரு முட்டை குருமா ரெடி ஆகிடுச்சு. செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.